வணக்கம், நான் Sutherson Mahesh. எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அமெரிக்காவுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்றதுக்கு அப்புறமா அவர் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறார் முதன் முறையாக. வழக்கம் போல இந்தியாவை பற்றி எவ்வளோ தரம் தாழ்ந்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசியிருக்கிறாரு. பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் நான் வந்து மட்டமாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை எந்த அளவுக்கு மட்டமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு மட்டமாக பேசியிருக்கிறாரு. ஸோ அவர் பேசின பல விஷயங்கள் கண்ணாடியை பார்த்து அவரே தனக்குத்தானே பேசிக்கிறாரோ அப்படின்ற மாதிரி இருக்குது. பேசின ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு இந்தியாவில் அரசியலில் அன்பு, பணிவு, மரியாதை அப்படின்றது இல்லவே இல்லை, காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எக்ஸாக்ட்லி சரியான விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாரு. லோக்சபாவினுடைய கூட்டம், முதல் கூட்டம் நடக்கும் பொழுது பிரதமர் மோடி பேசும் பொழுது ராகுல் காந்தி காங்கிரஸ்காரர்களை வைத்து கூச்சல் போட வச்சு அங்கே போய் கத்துங்க, மோடி பேசிட்டு இருக்கிறார் இல்லையா, அந்த இடத்துல நின்று கத்துங்கன்னு சொன்னார் இல்லையா, அந்த வீடியோவை அவரே போட்டு பார்த்தாருன்னா அரசியலில் பணிவு, மரியாதை, அன்பு இதெல்லாம் இருக்குதா இருக்குதா இல்லையா, யார்கிட்ட இல்லை அப்படின்றது அவருக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ அந்த வீடியோ அவரே பார்த்துக்கிட்டார் அப்படின்னா அது இருக்குதா இல்லையா அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கலாம். ஸோ ஆர்எஸ்எஸ் வந்து பெண்களை வந்து சமையல் கட்டிலேயே வச்சுருக்கிறதுக்கு பார்க்குது. பெண்கள் அப்படின்னா அவங்க சமைக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை ஆர்எஸ்எஸ் கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அரசாங்கம் தான் ஆர்எஸ்எஸ்ஸால் வழிநடத்தப்படக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய பின்புலத்தில் தான் இந்த அரசாங்கமும் நடக்குது. ஸோ அந்த அரசாங்கம் தான் நாரி சக்தி அப்படின்னு சொல்லிட்டு பெண்களினுடைய முன்னேற்றத்திற்குன்னு சொல்லிட்டு பல திட்டங்களை இதுவரைக்கும் கொண்டு வராத விஷயங்களை பெண்களை மையமாக வைத்து பெண்களுக்காகவே வந்து எக்ஸ்க்ளூசிவான பல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ எலெக்ஷனில் நிற்கிறது கூட பெண்களுக்கான இட ஒதுக்கீடு அப்படின்றத இவர்கள் தான் கொண்டு வந்தாங்க அப்படின்றத நம்ம யோசித்து பார்க்கணும். அண்ட் அடுத்தது, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டுமே முன்னேறதுக்காக இருக்கிறாங்க. சாதி, மதம், இனம் இந்த மாதிரியான விஷயங்கள் வழியாக யாருக்குமே வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றத ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறாரு. எந்த இடத்துல யாருக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது அப்படின்றதையும் அவர் தெளிவாக சொல்லியிருக்கலாம், எந்த சமூகத்திற்காகன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்துட்டு அவர் ரொம்ப காலமாகவே அவர் எதிர்க்கட்சி தலைவராகிறதுக்கு முன்னாடி இருந்தே அந்த கேஸ்ட் politics ஐ பேசிகிட்டு இருக்கிறாரு. ஸோ பட்டியல் சமூகத்தினருக்கான வாய்ப்பு வேணும், ஓபிசி சமூகத்தினருக்கான வாய்ப்பு வேணும்னு சொல்கிறாரு. ஸோ அவர்களுக்கான வாய்ப்பு எப்போ யாரால் மறுக்கப்பட்டது? ஸோ வாய்ப்பு மறுக்கப்பட போய் தான் பீகார்லேருந்து உத்தரப்பிரதேசம் வரைக்கும், வட மாநிலங்களில் இருந்து இங்கே தென் மாநிலம் வரைக்கும் எங்கேயுமே நீங்கள் ஒரு காலத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் மட்டுமே மோனோபோலியாக இருந்த மாநிலங்களில் எங்கேயுமே நீங்கள் இன்றைக்கி இல்லாத அளவுக்கு காணாமல் போயிருக்கிறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு நீங்கள் எதுவுமே செய்யலை அப்படின்றது தான் வந்துட்டு நிதர்சனமான உண்மை. ஸோ இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் அந்த மக்களை ஒடுக்க பார்க்குறாங்க, இந்த மக்களை ஒடுக்க பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ எதிர்க்கட்சி தலைவருக்கு முன்னாடி லோக்சபாவினுடைய சபாநாயகர் அதற்கான தேர்தல் நடந்தது. அதில் தோத்தே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி சார்பாக கொடிக்குன்னல் சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவை சேர்ந்த ஒருத்தரை வந்துட்டு நிப்பாட்டினாங்க. ஸோ அவர் ஒரு சீனியர் மோஸ்ட் எம்பி, இப்போ இருக்கிறதுல சீனியர் மோஸ்ட் எம்பியாக ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ அவரை நிறுத்தினாங்க. அவர் தோத்துருவோம் தெரிஞ்சு தான் அவரை நிறுத்தினாங்க. ஸோ அவர் தோத்துட்டாரு. ஓம் பிர்லா வந்து சபாநாயகராக இருக்கிறாரு. ஸோ ஏன் வந்து ஒரு சீனியர் மோஸ்ட் ஒரு பர்சனை சபாநாயகருக்கு நிறுத்துறதுக்கு வரைக்கும் நீங்கள் முயற்சி செய்கிற நீங்கள் ஏன் அவருக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவி கொடுத்துருக்க கூடாது? இன்னும் சொல்ல போனால் அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவருக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவி கொடுத்தோன்ற ஒரு பெருமை காங்கிரஸ் கட்சிக்கு இருந்திருக்கும் இல்லையா? ஏன் அதை காங்கிரஸ் கட்சியும் ராகுல் காந்தியும் செய்யலை? ஏன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய இம்பார்ட்டண்டான முக்கியமான ஹைகமாண்டில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் யார், ஒருத்தரை சுற்றியே தான் அந்த காங்கிரஸ் கட்சி சுழலுது அப்படின்றதுக்கான உதாரணம் தான் ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவர் பதவியை எடுத்துக்கிட்டது. ஏன் அந்த பதவியை கொடுத்துருக்கிறான் இல்லையா? கொடுக்கல. ஏன்னா நாம் இருந்தால் செய்ய மாட்டோம். நாம் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அதை செய்யலையா, இதை செய்யலையா, அப்படி செய்யலையா, அப்படி செய்யலையான்னு வந்து சொல்லுவோம். நாம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கும் பொழுது செய்யக்கூடிய பர்சன்ஸுக்கு செய்ய மாட்டோம். சரி, ஓகே. வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ராகுல் காந்தி நின்று ஜெயிச்சார். அதற்கப்புறம் ரேபரேலிலையும் ஜெயிச்சிட்டார் அப்படின்றதுனால வயநாடு தொகுதியை வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டார். ஸோ அந்த தொகுதியில் யாராவது ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கான வாய்ப்புமே இல்லாமல் தான் போகும். பிரியங்கா காந்தி அங்கே போட்டியிடுவாங்க அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் தான் இருக்குது. ஸோ அதற்கான வாய்ப்புகள் இருக்குமா? இருக்காது. ஸோ நாம் பேசிக்கலாம். நாம் வந்துட்டு நீங்கள் என்ன செஞ்சீங்க, அவங்க என்ன செஞ்சீங்க, ஐயோ பாவம் பட்டியல் சமூக மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செஞ்சுருக்கிறீங்க அவங்களுக்கு அப்படின்ற ஒரு பெரிய கொஷின் மார்க் தான் இருக்குது. ஸோ இதுவும் வந்துட்டு ஒரு செல்ஃப் கோலாகவே வந்து மாறிடுச்சு அப்படி தான் நமக்கு பார்க்க தோணுது. அண்ட் அடுத்தது மொழியை நசுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2020 புதிய கல்விக் கொள்கை வர்றது வரைக்கும் ஹிந்தி அப்படின்றது கட்டாயமான மொழியாக தான் இருந்தது. இன்றைக்கும் கூட வந்துட்டு நிறைய ஓபி சமூக வலைதளங்களில் பாரதிய ஜனதா கட்சி ஹிந்தியை திணிக்கிறாங்க, ஹிந்தியை திணிக்கிறாங்க, அதனால தான் நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கையில் ஹிந்தின்றது கட்டாயம்னு இருக்குதா அப்படின்னு கேட்டோன்னா அந்த கேள்விக்கு பதிலே கிடையாது. நம்ம கமெண்ட்ஸ் ஏதாவது போட்டோம்னா டெலீட் பண்ணிட்டு ஓடிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு புதிய கல்விக் கொள்கையில் ஏதாவது ஒரு மூன்றாவது மொழி இந்திய மொழி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர ஹிந்தி அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஸோ ஹிந்தியை கட்டாயமாக திணிச்சது இதற்கு முன்னாடி இருந்த அரசாங்கங்கள் தான். அதில் பெரும்பான்மை காலத்தை ஆண்டது காங்கிரஸ் கட்சி தான். ஸோ அப்படி நீங்கள் வந்து ஹிந்தி மொழியை திணிச்சிட்டு இன்னைக்கு மாநில மொழியை மாநில கலாச்சாரத்தை அழிக்க பார்க்குறாங்க பாரதிய ஜனதா கட்சி அப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவாக கூச்சல் போடுறது என்ன மாதிரியான லாஜிக், என்ன மாதிரியான நியாயம் அப்படின்ற ஒரு பெரிய கொஷின் மார்க் ராகுல் காந்தியை பார்த்தும் காங்கிரஸ் கட்சியை பார்த்து நமக்கு கேட்க தோணுது. அண்ட் அடுத்தது அவர் இந்தியாவில் வேலையின்மை பிரச்சனை இருக்குது, அமெரிக்காவில் கூட அந்த பிரச்சனை இருக்குது, யூரோப் கண்ட்ரீஸில் கூட அந்த பிரச்சனை இருக்குது. வேலையின்மை பிரச்சனையே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி அப்படின்னா அது சைனா தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஒரு விஷயத்தை தான் வந்துட்டு சில நாட்களுக்கு முன்னாடி ராகுலினுடைய ஆசி பெற்ற யூடியூபராக இருக்கக்கூடிய துருவ் ரத்தே அவர் தான் வந்துட்டு ரொம்ப அதிகமான பேர் பார்க்கக்கூடிய யூடியூப் சேனலாக இருக்குது, மோடியை வைத்து செய்யக்கூடிய யூடியூப் சேனலாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பர்சன் அவர் தான் சொல்லியிருந்தார், சைனா இந்தியாவை விட 100 வருஷம் முன்னாடி போயிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஆளுங்க எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை தான் ராகுல் காந்தி போய் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். சைனாவில் யூத்தினுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றது அதிகமாகவே இருக்குது. 2020லேருந்து அது சிக்னிஃபிகண்ட்டாக அதிகரிச்சுட்டே இருக்குது. 2023 வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 21% வரைக்குமே வந்துட்டு அங்கே இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. ஸோ நார்மலாக நம்ம கூகுளை தட்டினாலே அதற்கான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். ஸோ இதை ராகுல் காந்தி பார்க்கலையா? ஏன் சைனாவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு, அதில் வந்துட்டு உண்மை இருந்ததுன்னா பரவாயில்ல, அங்கேயே வேலை வாய்ப்பு இல்லாமல் தான் இருக்குது, சைனா தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிட்டு நம்முடைய கண்ட்ரியை போயிட்டு வெளி நாட்டில் போயிட்டு எப்படி தரம் தாழ்ந்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்குதா அப்படின்ற ஒரு பெரிய கொஷின் மார்க் இருக்குது. ஸோ நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியவும் ஆர்எஸ்எஸ்ஸையும் விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. அரசியல் ரீதியாக நீங்கள் என்ன வேணாலும் தாக்குங்க, என்ன வேணாலும் செய்யுங்க. அதற்காக இல்லாத விஷயத்தை சொல்லி அரசியல் பண்ணுறது, பொய்களை சொல்கிறது அப்படின்றது ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு அழகா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இன்னொன்று, நீங்கள் உங்களுடைய கட்சி மட்டத்தில் உங்களுடைய சைடிலிருந்து செய்யாத பல விஷயங்களை செய்யாமல் இருந்துக்கிட்டு அதை எல்லாத்தையுமே வந்துட்டு அரசாங்கம் செய்யணும் அப்படின்ற மாதிரி மட்டும் சவுண்டு கொடுத்துட்டே இருந்தால் எப்படி அப்படின்ற ஒரு கொஷின் மார்க்கும் இருக்குது. ஆளக்கூடிய கட்சியை விமர்சிக்கிறேன்ற பேரில் தேசத்தை விமர்சிக்கிறத மக்கள் கண்கூடாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. காலம் மாறிக்கிட்டே இருக்குது. மக்களினுடைய கைகளில் தகவல்களை ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கிறாங்க. நாம் சொல்லக்கூடிய பொய்கள் அப்படின்றது சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் உடஞ்சி விழக்கூடிய நிலைமையில தான் இருக்குது. ஸோ அதனால் ராகுல் காந்தி உதிர்த்த முத்துக்களில் பல விஷயங்கள் செல்ஃப் கோலாக அவங்க செஞ்ச விஷயங்களாகவே இருக்குது. இன்னும் பல விஷயங்கள் உண்மைக்கு மாறான சில விஷயங்களை அப்படியே பூசி முழுகிற மாதிரி பேசியிருக்கிறாரு அப்படின்றது தான் கவனிக்க முடிகிறது. நல்ல ஒரு தலைவராக ராகுல் காந்தி உருவாகிறதுக்கு இந்த மாதிரியான ஸ்டெப்ஸ்லாம் எடுத்து வச்சா, குறிப்பாக வந்துட்டு மெஜாரிட்டியான சமூகத்தை தாக்கி மெஜாரிட்டியான உணர்வுகளை தாக்கி பேசணும் அப்படின்னா நாம் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி யாரோ அவர்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி தலைவர் பதவிக்கு யாருமே வரல. இந்த சென்ஸ் வந்துட்டு பிரதமராக அந்த கூட்டணி ஜெயிக்காது அப்படின்றதுனால ஓரளவு அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஸோ அவர்கள் ஓரளவு மெஜாரிட்டி பிடித்து பிரதமர் பதவி வரைக்கும் வந்தாங்க அப்படின்னா அவர்களுக்குள்ளே ஒரு பெரிய சண்டை வரும். ஸோ அன்னைக்கு நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த indi alliance அப்படின்றது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி தான். வேறு வாய்ப்பே இல்லை, வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்றதுனால அவர்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய கூட்டணி தான். ஸோ அது வந்து ரொம்ப நாளைக்கு வரைக்கும் ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பில் போகக்கூடிய ஒரு அலையன்ஸ்லாம் கிடையாது. இன்றைக்கி வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்றதுனால நம்ம சேர்ந்து இருந்தோம் அப்படின்னா ரெண்டு பேருக்குமே ஓரளவு லாபம் கிடைக்கும் அப்படின்றதுனால தான் சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ நாம் கேட்கக்கூடிய விஷயங்கள், வைக்கக்கூடிய வாதங்களை முதல்ல நாம் அதை நிறைவேற்றிட்டு அதை தார்மீகமாக நம்ம அதை முன்வைத்தோம் அப்படின்னா அதை வைக்கக்கூடிய தார்மீகமும் நமக்கு இருக்கும் அப்படின்றதான் வந்துட்டு நாம் சொல்லக்கூடியது. ஸோ ராகுல் வைக்கக்கூடிய பல அலிகேஷன்ஸ் அவர்கள் செய்ததே தான் சொல்கிறாரோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.